பாரு, பழைய ஆட்டத்தை பாரு, பளிங்களாடுறாங்க பாரு எல்லாம்.
ஏய், என்ன இது? புலி பூடுற மாதிரி அருமையா இருக்கு.
நானும் தூக்கி போட்டா.
ஐயோ.
இந்த தூக்கி அடிக்கிறான் ஓட்டு.
ஐயோ. ஆ, நீங்க தான் விளையாடுங்க. ஆ, இப்போ அடிக்கிறாங்க.
பையில தான், பையில கூட சேர்ந்து இவரு விளையாடுறாரு பாருங்க, பெரிய மனுஷன்.
ஓடாது.
அடி. அப்படியே என்ன அடிச்சு விரட்டி விட்டுறலாம் அவனை. விட்டுறாத. புலி பூந்தா கூட சரி, தூக்கி கசியில போட்டுறலாம்.
நாக்கா, நாக்கா, அப்படியே அடிக்கணும் தெரியுங்களா?
எப்படி? ஆ, அப்படிதான்.
இப்படி, இப்படி அடிக்கணும். இப்படி அடிக்கணுங்க.
இல்ல, என்ன இப்படி அடிச்சுடணும்? ஆ. நாக்கா வந்து என்னடியா? நான் இங்க தான் இருக்கேன். அடிக்க விருப்பம் தான் அடிங்க, இல்லைன்னா இந்த அப்படியே போய் நின்னு. ஆனா கையில வாட்டமா மட்டும் நின்னீங்கன்னா அடிச்சு இதுக்கு அனுப்பி விட்டுருவோம்.
கசி தான். ஒரு அடியா கசி தான். நீ தான் எங்க? விளையாடு. வாங்க, வாங்க.
வா, வா.
புலி பூந்துக்கிறான்.
நீ போடா இன்னைக்கு.
நீங்க தான் ஓனர்.
இன்னும் மூணு அடி அடிச்சாலும் அவன் கசிதான்.
நீங்க தான் அங்கெல்லாம் கசி ஒரு அடி தான் உங்களுக்கெல்லாம்.
அடிப்பான்.
வா தளபதி. வா, வா. ராஜா, ராஜா வா.
ஏய், எல்லாம் அடி வாங்குறதுக்கு வராங்க.
எங்க யாரு? இல்ல, இங்க வா.
இந்த அடி, அடி.
இங்க வா.
நல்லா அடிப்போம்.
ஆ, வா.
அப்படிதான்.
நான் தான், நான் தான், நான் தான் வாரேன்.
புலி வந்து இங்க அனுப்பு பாருங்க.
அங்கெல்லாம் அனுப்பக்கூடாது.
ஏய், இங்க அடியா.
அங்கெல்லாம் அனுப்பக்கூடாதுயா.
இங்க மூஞ்ச காட்டு.
போய் கசிக்கு விடாம இருக்க.
இல்ல, இல்ல.
ஏய், இது வந்து ஓடி கடிக்கிறது. இதான் அது ஓட்டு குத்து தான் அது. வானாலே அடிக்க முடியாது. கசியில எப்படியா தட்டிக்கிட்டு எங்க போறது? போகட்டும். நீ தானே.
ஓனர் அடிக்க, ஓனர். நீங்க தான்.
இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டம் அடிச்சா கசி ஆயிடும்.
நீங்க தான்.
இங்க பாருங்க, வேலை இல்லாம எல்லாம் பளிங்களாடுறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரே அடி.
பாருங்க.
ஒரே அடி, நீ தான்.
இதே நல்ல தரையா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். வாராஜி மாதிரி, வாராஜி மாதிரி.
ஓடு.
பளிங்கு உடைஞ்சிருக்கு.
ஓட்டையா இருக்கு.
இல்லையா?
ஆ? ஏய், நீ தான் விளையாடு.
அடி, யாராச்சும் அடி உண்டு.
இல்லைன்னா உட்காரு.
வா, வா, பக்கத்துல வா மாப்ள. அப்படிதான் மாப்ள.
ஏய், இரியா. பளிங்கு வை.
இது ஓட்டு விட்டல.
கையை இடிக்குது. நவுந்துக்கியா?
கை குத்தலறா.
கை குத்திலாம் விளையாடக்கூடாது.
என்ன பண்றான்? ஓடு ஓட்ட ஓடுத.
அவர மாட்டுது.
ஐயோ,
ஏற்கனவே தெரிஞ்சுதான் ரைட்டா. இழுத்தாடுறா.
இது ஜாலி தான். முன்னெல்லாம் இவ்வளோ அவ்வளோ ஜாலியாக விளாடுங்க. இன்னைக்கு பசங்க விளாட்றாங்க சும்மா இருக்கனால.
ஏய் என்ன மண்ணு, நான் மண்ணு நுழைஞ்சிட்டியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னும் மண்ணுக்குள்ள இறக்கி வச்சிருக்கேன். எடியா வெளில.
எவ்வளோ ஜாலியாக விளாட்றாங்க பாருங்க.
அட்ரா அழுத்து.
நீ என்னத்தான் அடிச்சாலும் இந்த மண்ணுல போவாரியா?
நான் ஓட்டு குத்து நீ பார்த்தது இல்லையே பரமு.
பாருங்க,
பாபா
எல்லாம் ஒத்துமையாக வந்துட்டாங்க இப்போ.
நீங்க விளையாடுங்க, நீங்க குளியறையில போயிருங்க.
அடிங்க, அடிக்கிறனா அடிங்க, மாட்டினீங்கன்னா கசிதான். சாபா
அடிச்சு பறக்க விடுறதான்.
எல்லாம் ஓட்ட விளையாடுங்க, எல்லாம் ஓட்ட விளையாடுங்க. நான் மட்டும் ஓட்ட விளையாடுறேன்.
டேய் நான் ஏற்கனவே கசிரா என்ன அடிச்சு ஓடு.
போ, நீ கசி ஓடு போ. யார் ஏன் மண்ணுல நீங்க தாங்க
பாருங்க, எல்லாம் பழங்க இது ஜாலியாக எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. இது சின்ன வயசுல விளாண்டது, இப்போ மரப்பணி விளாட்றோம் அந்த ஆட்டத்தை. பாருங்க,
அடியா போடு, லாக்கா போடு.
சரிசனம் சேர்ந்து விளாட்றாங்க பாருங்க.
ஏய் லாக்கா போட தெரியுமா, போட தெரியாதா? அப்படி போடு.
எப்படி அடிக்குது? அடி ஏமா அழுத்து.
அடிக்கல அவர் நான் தான்.
அடி இல்லை போ.
உனக்கு அடியே இல்லை.
இருங்க இருங்க, இங்க ஒரு ஆள் இருக்கு, கசி இருக்கு.
இரும்போ
நான் அடிக்கவே மாட்டாரு. ஆனா நீங்க தான்
அடினா சரிசனா, நீ தான் அடிக்கணும். அடினா
இழுத்து போடு. என்ன லாக்கா?
லாக்காலாம்.
என்ன இது? வச்சு அடிச்சிடலாம்லடா.
அடிக்கலாம் அடிக்கலாம்.
எப்படி வேணா அடிக்கலாம், லைட்டா அடிச்சு கூட நவுத்திக்கலாம், அதுக்கப்புறம் அடிச்சுக்கலாம்.
மண்ணுல
வா
வேகமாட்டேண்ணா, வேகமாட்டி கசியாக்கி விட்டுருந்தேன். இந்த ராஜகுமார் மாட்டிட்டாலும் அவனை ரெண்டு சத்தாத்துங்க.
நந்தனே எங்கண்ணே குழி? அங்க போய்க்கலாம்.
நீங்க தான் அந்த கணக்கு பாருங்க. நீங்க எங்க இங்க வரீங்க?
நான் தான் இருக்கேன், என்ன முஞ்சாச்சு.
ஏற்கனவே ஒரு வாட்டி அடிச்சிருக்கான், இன்னொரு வாட்டி.
ஏய் நவீன இரியா,
ஓனால கசியாக்கி விட்டுருவோம் பேசாம.
நான் கசியாக்காம விட மாட்டேனா?
அவன் புளி கூற போறான் பாரு.
ராஜா கையே வச்ச.
அடுத்து அவன் புளி கூற போறான். பரம
வேலை வெட்டி இல்லாமல் எல்லாம் பழங்கி விளாட்றாங்க பாருங்க.
போ.
கசி நான் அடிச்சு போனதான் கசி.
நீங்க விளையாடுங்க.
இங்க வாங்க என்கிட்ட.
அடிக்காதீங்க. இந்த நடக்கு பாருங்க, இந்த நடக்கு பாருங்க,
புளி எங்கடா இருக்கு? புளி புளி எங்க இருக்கு?
குழி தான் அதுக்கு பாருங்க.
இந்த நடக்கு.
மண்ணுல பட்டு புளியில கசி போட்டு
தான் குழி புண்டான் பாருங்க. தான் குழி. இருங்கக்கா, குளியை காமிங்க. அவனுங்க குளியை காமிங்க. சரி, இதான் குழி பாருங்க.
இந்த பாருங்க குழி. இதான் குழி விளாடுறோம்.
இதான் குளியில் எடுத்து பாருங்க.
புளி விளாடுறோம்.
அடிக்கவே.
எடுத்து வெளியில அடிக்க முடியாது. அவன் ஓட்ட முடியாது, ஓட்டு விடு.
மாற்றிக்கிட்டேன். இல்லை,
அவன் ஏற்கனவே ஒரு ஆளுக்கு அடிச்சிருக்கான், அவன் புளி போட முடியாது.
இங்க அடிச்சா அனுப்பு அவங்கள, இங்க அடிச்சா அனுப்புடா. கடைசியா
எடுத்து கிட்ட வச்சுக்கணும்.
ஒரு அடி தான் இங்க வந்துடணும் பளிங்கு.
ஊருக்குலாம் ஓடிட்டு இருக்கு.
பிரியாணியை கிட்ட வச்சு தான் சாப்பிடணும்.
வா
அள்ளி தின்னக்கூடாது. என்ன என்ன?
கை குத்தினா கூட அடிச்சிருக்கீங்க.
வாயா வாயா, அப்படிதாயா வரணுயா, வரணும் பளிங்குக்கு வரணும்.
இந்த ஆளை வேற அடிச்சு விட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி அடிச்சேன்னா கசி அடி.
அடி நவுத்து
என்ன, நான் ஆல்ரெடி கசி. என்ன போட்டேன்னா நீயும் கசி. ஏன்
இல்ல இல்ல, அடிக்கலாம் அடிங்க. உங்க கோடு தாண்ட கூடாது. நீங்க
நீங்களே தான் அடிச்சுக்கணும். போய் தொலை.
ரெண்டு பளிங்கு தான் அடிச்சா காசி, பளிங்கு தான் அடிக்கணும்.
இல்ல, ஏதாவது ஒண்ணு அடிச்சிருங்க. அப்படி அடிச்சிருந்தா வெறுப்புண்டா.
நீ தான் ராஜகுமார், நீ தான் அடியா.
அடி அடி, இங்க கொண்டு வந்து.
உடஞ்ச பளிங்கு ஏன் பளிங்கு பாத்துக்கா. கையை தான் அடிக்கிற நீ, பளிங்கே அடிக்கிற.
அடிக்கிறதோனா கையை அடிக்கிறதோ நிறைய பழக்கமோ. வேற என்ன வச்சு ஜாம் பண்றான். போறவங்க கசி அங்கேயே போய் உன் மணி அங்க விட்டு வரு.
அந்த வீட்டு பெரிய மலிங்கு.
உன் மணி அங்க விட்டு வரு.
ஏய் உடஞ்சிருக்கு.
மூடிட்டு போ.
உடஞ்சது என்னோடயா?
உன் மணி அதான்.
என்ன
ஓடு ஓடு. ஐ, அங்கே கடை.
தம்பி இரு, எனக்கு ஆட்டம் இருக்கு. ஏய்
அதான் நீ கசியாச்சா?
என்ன காசி அடிச்சு தானே வந்துச்சு பளிங்கு, ஆட்டம் இருக்குடா.
அடிச்சுனா வந்தாப்புல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க ஒரு ஆள் இருக்கான்,
ஏய், புளி புறா விட்டுறாத. புளி புறா விட்டுனா ஒன்ன கொண்டு புளி புறா விட்டுறாத.
நான் அடிக்கிறேன்.
போவே. நீங்க தானே இருக்கா? நான் ஒன்ன வச்சு விளாண்டுக்கிறேன்.
சபாஷ், நீங்க தான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Travelling Tiger பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.